இருக்கிற தமிழ் இன பிள்ளைகளை உசுப்பி விடுகிற வரிகளால் எல்லாம் அது திரையில அந்த பாடல் பதிவுகளோட காட்சி வடிவத்தோட வரும்போது என் தம்பி சொல்ற மாதிரி ஒரு நெகிழ்ச்சி, ஒரு உணர்வு பெருக்கம் இருக்கத்தான் செய்யும். அது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக படையாண்ட மாவீரா வருது. இதுல என்ன எங்க ஐயா நீதியரசர் கலையரசு அவர்கள் சொன்னாங்க, நாங்க குறைவா தானே பேசுவோம், எல்லா நீதிபதிகளுக்கும் பேச வராது, நாங்க பேசுறது தானே கேட்போம்ட்டு. இதுல ஒரு பெரிய இது பேசுறது பிரச்சனை இல்லைங்க ஐயா, அது கடைசியா பேசுறது தான் ரொம்ப கடினம். அது எல்லாரும் நேரம் காலம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அதையும் மீறி நமக்கு இவ்வளவு நேரம் காத்திருந்தாங்கன்னா இந்த என் அண்ணன் மாவீரன் குருவர்கள் மீது என் மக்கள் வைத்திருக்கிற அன்பையும் பாசத்தையும் காட்டுது. அந்த படை வீரன்கிற படைப்பு அதை செய்திருக்கிற என் தம்பி கௌதமன் மேல வச்சிருக்க அன்பையும் பாசத்தையும் காட்டுது. நான் வந்தது என் அண்ணன் காடுவெட்டி குருக்காகவும் என் தம்பி கௌதமனுக்காகவும் தான். இப்ப நான் வந்ததுல பெருமை அடைகிறேன். இந்த படைப்பை படைக்க இவ்வளவு பேர் என் உடன் பிறந்தார்கள். அண்ணன் உமாதேவன்ல இருந்து தம்பி கிருஷ்ணமூர்த்தி, ஐயா சரவணராஜன் எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு பேர் நின்றிருக்கும் போது அதுல நம்ம இன்னும் எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று அதுக்காக இருக்கலாம். அதுல நமக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தான். என் தம்பிக்கு இந்த படைப்பை படைக்க தோல் என்றவங்க எல்லோருக்கும் என்னுடைய பேரன்பும் பெரும் நன்றியும், குறிப்பா தம்பி குரலமுதன் எல்லோருக்கும். அதுல அவன் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சிறந்த கலைஞர்களை கூட வச்சுக்கிட்டான். தம்பி சில்வா, என் தம்பி தினேஷ், ஸ்ரீதர் போன்ற தம்பிகளை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு நல்ல படத்தொகுப்பு இருக்குது. சிறந்த படத்தொகுப்பு, ஒளிப்பதிவாளர் மிக அருமையா பதிவு பண்ணியிருக்கிறார் அந்த முந்திர காடுகளை, அந்த இடத்தையெல்லாம். படம் மாபெரும் வெற்றி அடையணும். இது என்னன்னா, எப்பவாவது உங்களுக்கு தெரியும், தமிழர்களினுடைய அடையாளங்கள்லாம் மறைக்கப்படுது. தமிழருடைய எங்களுக்கென்று யாரும் இல்லாதது போல காட்டப்படுது. எங்களுக்கென்று பெண்ணிய உரிமையா அதை பேச தமிழனுக்கு எவனும் இல்லை. பெண்கள்லாம் இல்லைன்னா எப்படி பெண்ணை காப்பிய நாயகியா வைத்து பாடிய ஒரு இனத்தில் பெண்ணை போற்றாம என்ன செஞ்சிருப்போம்? 100க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்லாம் கல்வியறிவு பெற்று பாடாம எப்படி வந்தாங்க, எப்படி வந்தாங்க? தமிழ் குடும்பங்கள்ல 90 விழுக்காடு எல்லாருக்கும் குலதெய்வங்கள் பெண்களா இருக்கிறாங்க. எனக்கு வீரமாகாளி என்னுடைய குலதெய்வம். எல்லாருக்குமே இங்க பெரும்பாலும் ஒரு ரெண்டு பேருக்கு தான் பேச்சு முத்தா ஐயனார் கற்பனை இருக்கும் இருக்கு. எல்லாருக்குமே பெண்கள் தான். பெண்களை குல தெய்வங்களாக வச்சு போற்றுகிற குடும்பத்தை நாங்க பெண்களை அடிமைப்படுத்தணும், நாங்க தான் அது பண்ணோம் அப்படின்னு. எங்களுக்கு பல்லு விளக்க தெரியாது, வேப்பங்குச்சி ஒடிச்சு விளக்கி விட்டவங்க இதான் மாதிரி எல்லாத்தையுமே ஒரே ஆளுக்கு கொடுத்தது.
எங்களை போல ஒரு மாண்பு கொண்டு வாழ்ந்த இனம் உலக வரலாற்றில் உண்டா? எங்களை போல உலகத்தையே கட்டி ஆண்ட என் பாட்டன் அருண்மொழி சோழன் எந்த இனத்தை அதை அடிமைப்படுத்தி ஆண்டான் என்று வரலாற்றில் ஒரு துளி செய்தியை உங்களால் காட்ட முடியுமா? உங்களால் காட்ட முடியுமா? தமிழர்கள் யாரையாவது அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், கொடுமைப்படுத்தி கொன்றார்கள் என்று எந்த இடத்திலும் செய்தி இருக்காது, எந்த இடத்திலும் இருக்காது. எல்லாரும் மானுட நேயம் பேசினான். உலகத்தில் ஒரே ஒரு இனம்தான் உயிர்மை நேயம் பேசியது. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடவில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியது. பகுத்துண்டு பல் உறவுகள் என்று பாடவில்லை, பகுத்துண்டு பல் உயிர்கள் என்று பாடியது. எல்லாரும் என்ன பேசிட்டு இருந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் நம் உறவினர்கள் என்று பாடியவன் தமிழன் தான். உலகம் தழுவி நேசித்து நின்ற ஒரே இனம் தமிழன் தான். ஆனால் எங்களைத்தான் இன வெறியர்கள், மொழி வெறியர்கள், தேச துரோகிகள் எல்லாம் சொல்வார்கள். காவிரி நதிநீர் அவருக்கு, முல்லை பேரியாற்று நதிநீர் அவருக்கு, அவரவர் நிலத்தின் வளம் நீர்வளம் அவருக்கே என்றால் என் நிலத்தின் வளம் எனக்கே என்று நான் நின்றால் நாடு என்னாகும், இறையாண்மை என்னாகும், ஒருமைப்பாடு என்னாகும்? என்னுடைய நிலத்திலிருந்து வரும் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எனக்கே என்று நான் நின்றால் என்னாகும்? என்னுடைய நிலத்தில் எடுக்கப்படுகிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எனக்கே என்றால் அணுகுல என் நிலத்தில் மின்சாரம் எல்லாருக்கும், வெடித்து செத்தால் சாவு தமிழனுக்கு. அப்படி அவரவர் வளம் அவரவர்க்கே என்றால் தமிழனுடைய வளம் தமிழனுக்கு என்று நின்றால் தேசிய ஒருமைப்பாடும் இறையாண்மையும் எங்கே போகும்? சொந்த நிலம், என்னுடைய பாட்டன் ஜம்புலிங்க முதலியார் சொந்த நிலம் 500 ஏக்கர் நெய்வேலியிலே. இந்த நாட்டுக்காக 500 ஏக்கரை விட்டு கொடுத்த ஒருத்தன் என் தாத்தன் சம்புலிங்க முதலியார். அப்படி யாராவது உண்டா? 50,000. தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். 50,000 அன்றைக்கு நீதிமன்றத்தில் நேர் நின்றால் சம்பளம் 50,000. பரம்பரை பிறக்கும் போது செல்வந்தனாக பிறந்த ஒரு மகன் இந்த நாட்டின் விடுதலைக்காக சொத்தமட்டையும் வித்து மக்களின் மானம் காக்க கப்பல் ஓட்டிய ஒரு தமிழன் எங்களுடைய பாட்டன் செக்கிழுத்து செத்தான் இந்த நாட்டின் விடுதலைக்காக. மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இழுத்தவன் என்னுடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார். எப்படி இருக்கு? தொலைக்காட்சியில பேசும்போது வ.உ.சி, ம.பொ.சி, காமராஜர். ஆனால் ராமசாமி ஐயாவை சொல்லும் போது பெரியார் என்று சொல்ல வேண்டும், தந்தை பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்கிறீர்கள். யாராவது ஒரு பெருந்தலைவர் காமராஜ், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், நேர்மையின் நேர்வடிவம் கக்கன், கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி, அப்படி யாராவது சொல்றீங்க, சொல்றது உண்டா? யாராவது நீங்க கேட்டது உண்டா? இந்த விவாதங்கள்ல பொது மேடைகள்ல ம.பொ.சி, ஏன் சிலம்பு செல்வர் ம.பொ.சி சொன்னால் நாக்கு சுருக்கிக்கிறோமா? சுருக்கிக்கிறோமா?
நான்காம் தமிழ்ச்சங்கம் தமிழ் வைத்தவன். கப்பல் ஓட்ட என் பாட்டனுக்கு 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடையாக கொடுத்த கொடை வள்ளல் என் தாத்தன், என் பாட்டன் பாண்டித்துரை தேவனுக்கு, வள்ளல் பாண்டித்துரை தேவனுக்கு சிலை எங்கே? ஒரு வளைவில் சுற்று மரப்பாச்சி பொம்மை தண்டி வச்சிருக்கான். பார்க்கும் போதெல்லாம் நெஞ்சு வெடிக்க. ஒரு தமிழ் மகனுக்கும் அடையாளம் இல்லை, அழிக்கப்பட்டிருக்கான். அப்படி மறைக்கப்படக்கூடாத ஒரு மாவீரனின் வரலாறு அழிக்கப்பட்டு விடக்கூடாது. இந்த வருங்கால தலைமுறைக்கு அவன் பாடம், அவனுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக படிப்படையாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒன்றுதான் படையாண்ட மாவீரா. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளும். நீங்க பார்க்கிறது குருவை சாதி வெறியன் என்று, நாங்கள் பார்க்கிறது அவன் சமூக சமத்துவத்திற்கு போராடியவன் என்று. அதைத்தான் இந்த படம் போதிக்கப் போகிறது. நாங்கெல்லாம் போராடுகிற எங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவன் என்றீங்க. சிப்காட் தொழிற்சாலைங்கிற தொழிற்சாலையின் முதலாளி யார்? அந்த தொழிற்சாலைக்குள்ள என்ன தொழில், என்ன நடக்க போகுது, எது உற்பத்தி ஆக போகுது, அங்க வேலை யார், முதலாளி யார்? வளர்ச்சிக்கு எதிரானவன். எது வளர்ச்சி? இங்கே மனித உழைப்பு மலிவா கிடைக்குது. நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம். விளைநிலங்களை எத்தனாயிரம் ஏக்கர் வேணாலும் பறித்துக் கொடுக்க அதிகாரங்கள். உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து செல்ல 8 வழிச்சாலை 4 வழிச்சாலை போடப்படுகிறது. தடையற்ற மின்சாரம் மக்களுக்கு அல்ல, தொழிற்சாலைகளுக்கு. அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த மின்சாரம் தடைபட்டு உற்பத்தி இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பை மத்திய மாநில அரசுகள் ஈடுகட்டும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலாளி வருகிறான், மனித உழைப்பை சுரண்டி சுரண்டி உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போகிறான். அந்த முதலாளி வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற நான் வாழ்வேன் வளர்வேனா? இது வளர்ச்சியா? இது வளர்ச்சியா? எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? இவர்கள் கற்பிக்கிற வளர்ச்சி எது? பட்டினி இருந்து சத்தால் கட்டையில எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது வளர்ச்சி இதுதான். பிச்சைக்காரன் சோவிக் மிஷின் வச்சு பிச்சை எடுப்பது வளர்ச்சி. எங்களின் கனவு பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை படைப்பதுதான் எங்களுடைய வளர்ச்சி. அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அதற்காக போராடுகிறவனை வளர்ச்சிக்கு எதிரானவன் தேசத்துறை என்று கட்டமைப்பது எப்படி? எந்த எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும்? அது நிலத்தில் தானே விளையணும். நீ வீட்டு மனையிலாக்கி மாடியை கட்டி மாடியை மொட்டை மாடியிலே கத்தரிக்காய் தக்காளி வீட்டு தோட்டம் போடுகிறாய். இது எவ்வளவு பெரிய கொடுமை! எத்தனை எவ்வளவு எவ்வளவு விளைய வச்சிருவ நீ? எப்படி விளை நிலங்களை அழிச்சழிச்சு விண்ணூர்தி நிலையம் கட்டுது. நீ பறக்கிறவனை பற்றி கவலைப்படுகிறாய், பச்சையோடு பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாய். 21 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள் இந்த நாட்டிலே. இந்த நாட்டிலே பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்கப் போகிறார்கள் இந்த நாட்டிலே. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி?
எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வியை கொடுக்க நாடு முன்னேறுகிறது, வளர்ச்சியை நோக்கிய பாதை. எல்லோருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவத்தை கொடுக்க நாடு போராடுகிறது, சரியான வளர்ச்சி. அதுவா? அப்படி ஏதாவது இருக்கா? அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? அப்படிதான் நீ நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில் 66 ஏக்கரை இதுவரை எடுத்திருக்கிறாய், இன்னும் 20 ஏக்கரை எடுத்து வச்சிருக்கிறாய். என் தாயின் ஈரக்குலை ஏன் அறுக்கிறாய்? மீத்தேன் ஈத்தேன் ஆடு மாட்டு கழிவில் எடுக்க முடியும், மக்கிய இலைகளை கழிவில் எடுக்க முடியும், மனித கழிவிலை எடுக்க முடியும் என்ற இயற்கையின் வாய்ப்பு இருக்கும்போது எதுக்கு என் பூமி தாயின் ஈரக்குலையை இதயத்தை அறுக்கிறாய் என்று கேள்வி கேட்பவன் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவனா? எதிரானவனா? போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை குடியேற்றி விட முடியும், மீள் குடியேற்றம். ஆனால் நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி நீ தோண்டி எடுத்த 66 ஏக்கரில் மறுபடியும் மக்களை குடியேற்ற முடியுமா? சொல்லு, நீ குடியேற்ற முடியுமா? வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை என்று சொன்னீர்கள், 299 பேர் வேலை வாய்ப்பு கொடுத்தீர்கள், ஒருவன் கூட தமிழன் இல்லை. போராடியவன் நானும் எங்கள் சின்னையா அன்புமணி மட்டும்தான். அந்த இடத்துல ரெண்டே பேர் தான் கேட்டோம். எவன் கேட்டான் அந்த நாட்டுல? நிலம் என்னது, வளம் என்னது? நான் நிலத்தை கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணி வேற இடத்துக்கு போனேன், வேறையாவது எனக்கு இருக்கா? இல்ல. இதை எதிர்த்து போராடினால் நிலம் இழந்தால் பலம் இழப்போம். நாங்கள் சொந்த நாட்டிலே அகதியாக விரட்டப்படுகிறோம். வேணாலும் நிலங்கள், இந்த நிலத்தின் வளத்தை மக்களின் நலத்தை எவன் கெடுத்தாலும் நாங்கள் போராடுவோம். அந்த மரபில் எங்கள் முன்னத்தி ஏறான் என் அண்ணன் காடுவெட்டி குரு, அவன் தான் படையாண்ட மாவீரன். அப்படி போராடி வந்தான் அவன். எனக்கிட்ட பேரம் பேசலையா? இந்த கூட்டணி வந்தால் குடும்பத்துக்கு இப்படி சொல்லல, ஃபேமிலிக்கு 1000 crores settlement, party fund 1000 crores, 26ல தம்பி சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர். பேசுங்க பேசுங்க. நான் கூட கேட்டேன், காதிலே தேனை ஊத்துறீங்க, கொஞ்சம் வாயில ஒரு சொட்டை ஊத்தி விடுங்கன்னு கூட சொன்னேன். நான் ஒண்ணும் ரொம்ப பெருசா கேட்கல, ஐயா நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்னு கேட்டேன். ஒரே ஒரு சந்திப்பு, அவங்க அப்படி சொல்லல, ஒரு மீட்டிங், உங்களோட உட்கார்ந்து பக்கத்துல ஒரு படம் எடுத்துட்டா அதுக்கப்புறம் நான் அழைச்சு பேசினா எடுப்பீலான்னு கேட்டேன். பதிலே இல்லை. நாங்க என்ன, நாங்க திரைப்படத்துறையில வந்து பஞ்சமலை நாங்க அந்த கட்சி ஆரம்பிச்சு அப்படியே நாட்டு முதலமைச்சராகி 5-6 கொண்டாட்டி ஈட்டி பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவி கொடுத்து அதுக்கு நாங்க வரல. வீழ்த்தப்பட்டோம், எழணும், விழுந்து விழுந்த இடத்துல இருந்து எழணும். அது வழி இல்லை. இல்ல அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்வாங்கிறாரு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நாங்க அடிமையா இருக்கிறத உணர்ந்துட்டோம், எந்திரிச்சிட்டோம். உணர்த்த தலைவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதற்கு எங்களுக்கு முன்னாடி உணர்ந்து கிளர்ந்து எழுந்தவன் என் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். இன்றைக்கும் எங்க ஐயா, இன்னைக்கும் எங்க ஐயா கலங்கி சொல்வது குரு என்னோடு இல்லையே. குரு என்பவன் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசின் இதய துடிப்பு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். மனச்சான்று. அவர் பக்கத்திலே என் அண்ணன் காடுவெட்டி குரு எல்லோரும் வெள்ளை சட்டை போடுவார்கள், அவர் மட்டும் இந்த மஞ்சள் சட்டை போட்டு தான் அமர்வார். இந்த சட்டை என் ஐயாவுக்கு பக்கத்தில் என் அண்ணன் குரு இருந்தால் 50,000 வீரர்கள் அவர் அருகில் இருப்பதற்கு சமமாக இருப்பார். அதுதான் குரு.
காடு வெட்டி குருனோன்னு காடை புறா வெட்டி அழிச்சவன் எங்க பாட்டன் அரசேந்திரன், நாங்கல்ல. இவன் நினைச்சுக்கிறது காடை வெட்டுவார் போல இருக்கு, அதனால காடு வெட்டின. அவர் ஊர் பேரு காடு வெட்டி. பார்க்க எங்களெல்லாம் பார்க்கும்போது கருப்பா ஒரு மாதிரி இருக்கும்போது கரெக்டான என்னையெல்லாம் பார்த்தா சீமான் சிரிப்பானான்னு கேட்கிற கூட்டம் இருக்குது. உண்மையிலேயே நாங்க உண்மையிலேயே என் சொந்தக்காரன் எங்க அண்ணன் பொண்ணு வீட்டுல உங்க சித்தப்பா சிரிப்பாரா அப்படின்னு. சித்தப்பா பெரிய சிரிப்பா போச்சு சித்தப்பா, என்ன நீங்க சிரிப்பீங்களான்னு கேட்கிறாங்க சித்தப்பா. அது மாதிரி பார்க்க அவரு அப்படி ஒரு கரடு முரடா பெரிய ஆள் மாதிரி தெரியும். ரொம்ப மென்மையான இதயம் கொண்ட ஒரு மகன் என்னுடைய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவரு இல்ல இன்னொரு 10-15 வருஷம் எங்களோட இருந்திருந்தால் இன்னைக்கு எனக்கெல்லாம் ஆசைதான். எங்க தாத்தாவுக்காக வயசாயிடுச்சு கலியபெருமாளுக்கு. என் அண்ணன் தமிழரசன் இன்னொரு 15 ஆண்டுகள் இந்த நிலத்திருந்தா சாதிய கட்சிகள் சாதிய அரசியலே இருந்திருக்கிறார். அவருடைய கொள்கை இந்த சாதியை அழிக்கிறது இல்ல, சாதின்னு பேசுறவனே அழிச்சிடுறதுதான். அதானே கடைசியா எங்க தாத்தா கலியபெருமான் சந்திக்கும் போது எனக்கு என்னமோ நீ போற பாதான் சரியா இருக்குன்னு சொன்னவர் அவர் தான். இவர் செய்யறத அவரு ஏன் அப்படி செய்யறாயின்னு கேட்கல, நீ செய்யாதேன்னு சொல்லல, செய்யணும்னு சொல்லல. எங்களுக்கு கற்பிச்சார் கலியபெருமாள். என்ன சொன்னாரு? மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை உன்னால் முன்னெடுக்க முடியாதுடான்ட்டு. ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம் தான் மக்களை விடுதலை செய்ய முடியும், மக்களை உரிமை மீட்க முடியும்னு நம்பி களத்துக்கு வந்த ஒரு மகன் தன் வாழ்க்கையின் கடைசி அனுபவமாக என்ன சொல்றாரு? மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாதுன்ட்டார். அதைத்தான் பேரப்பிள்ளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப என் தம்பி தமிழ பேரரசு வைக்கிறாரு, நான் நாம் தமிழர்னு வைக்கிறேன். இன்னும் பல கட்சிகள் கூட வரலாம். ஆனால் அவன் சொன்ன மாதிரி ஒரு தாய் வயிற்றுல நாங்க பிறந்தோம். சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரே வீட்டுல இருந்துட்டோம், படுத்து தூங்கிட்டோம். அப்புறம் தனித்தனி குடும்பங்கள் வந்து வாழ்வதற்கு தனித்தனி வீடு கட்டி போயிட்டோம். ஆனால் என் அண்ணன் மகனுக்கு கல்யாணம், எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, நாங்க ஒன்னா கூடுவோம். அப்படித்தான். அதுல என்னுடைய தம்பியின் படைப்பு மிகுந்த பாராட்டுக்குரியதாக. அவன் சாதாரணமா எதையும் தொட மாட்டான், தொட்டால் அதுல தீவிரமாக ஈடுபட்டு சிறந்த படைப்பா கொண்டு வர அளவுக்கு ஒரு சிற்பி போல செதுக்குவான். அதான் என் தம்பியினுடைய சிறப்பு. அதுல எங்களுக்கு பெருமைக்குரிய என் மகன் தமிழ், அவன் வந்து அவரது மாமனிதரிலேயே அவன் நடிப்பு மிகச் சிறப்பா இருந்தது. நான் பாராட்டினேன், ஒவ்வொரு தடவையும் அழைச்சு பேசுவேன். இந்தி என்ன இரண்டுல அவன் நடிப்பு பாராட்டினேன். நன்றி பெரியப்பா, நன்றி பெரியப்பான்னு சொல்லிட்டு இருப்பான். இந்த படத்திலையும் இப்ப என் அன்பு தம்பி வசந்தபாலன் ஒரு சொன்னது போகும்போது அந்த முன்பதிப்புல அவன் அந்த இளம் வயதில் அவன் நடிச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்ட்டு அவன் சிறந்த ஒரு கலைஞனா வந்து எங்க எல்லாருக்கும் பெருமை சேர்ப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது வந்து அதை அவன் செய்வா. இன்னும் காலம் இருக்கு, நீ நம்பிக்கையோட இரு. நமக்கான ஒரு காலம் வருது, நமக்கான ஒரு காலம் வருது, நாம உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு கற்பித்த தலைவன் காலம் வரும் என்று காத்திருக்காதே, நமக்கான காலத்தை நாமே உருவாக்க வேண்டும் என்று கற்பித்தார். எல்லாரும் குளிர்ந்த நீரிலே நீந்தும் போது எங்கள் தலைவன் பிரபாகரன் நெருப்பு ஆற்றிலே நீந்தியவன். அதனால அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். படையாண்ட மாவீரருக்கு தடை வருது, அது வருது, அதெல்லாம் இல்லை. எங்க கோட்பாட்டை தடை அதை உடை, சிறை அதை நிறை, இதான் எங்க கோட்பாடு. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. அப்படிதான் அப்படிதான். எனக்கு மட்டும் 260 வழக்கு இருக்குது.